ஹலோ நண்பர்களே, புதிய காலிப்பணிகள் நிரப்புவதற்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஆர்ஆர்பியிலேருந்து தான் இந்த அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டிலேருந்து நோட்டிஃபிகேஷன் வந்து 1/2024. ஜாப் வந்து central government job, employee type வந்து ரெகுலர் பேசஸ் தான், பர்மனெண்ட் ஜாப்பு. 5696 வேக்கன்சி, அதாவது லோக்கல் பைலட்டுங்கிற ஏஎல்பி அசிஸ்டன்ட் லோக்கல் பைலட்டுங்கிற போஸ்டிங் தான் அறிவிச்சிருக்காங்க. 5696 காலிப்பணியிடங்கள் வந்து ஃபுல்லப் பண்ணதுக்கான நோட்டிஃபிகேஷன் தான் இப்போ வெளியிட்டிருக்காங்க. பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் அப்படின்னு பார்த்தா ஆல் ஓவர் இந்தியாவில் தான் இந்த போஸ்டிங் வந்து போடுறாங்க. ஸ்டார்டிங் டேட் அப்படின்னு பார்த்தா 20/1/2024லேருந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஸ்டார்ட் பண்ணுறது, அதாவது 20ஆம் தேதியிலேருந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. லாஸ்ட் டேட் அப்படின்னு பார்த்தா 19/2/2024 வரைக்கும் லாஸ்ட் டேட்டு. நெக்ஸ்ட் மந்த்து 19ஆம் தேதி வரைக்கும் லாஸ்ட் டேட் வந்து கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் மோட் அப்படின்னு பார்த்தா ஆன்லைன் மோடு தான். வெப்சைட்டும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் www.rrbchennai.in government.in இந்த வெப்சைட் மூலமாக கூட நீங்கள் வேறு எதுவும் தகவல்னாலும் தெரிஞ்சுக்கலாம். மொத்த வேக்கன்சி நான் வந்து ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஆர்ஆர்பி வந்து அசிஸ்டன்ட் லோக்கல் பைலட் ஏஎல்பி, அதாவது 5696 வேக்கன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தா மெட்ரிகுலேஷன் எஸ்எஸ்எல்சி ப்ளஸ் ஐடி வந்து ஐஐடி வந்து முடிச்சிருக்கவங்க இந்த காலிப்பணிகளுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். Electrician, mechanical, instrumentation, fitter, tradesman, motor vehicles, oil vendor அப்படிங்கிற முடித்தவங்க வந்து ஐஐடி முடிச்ச ஐஐடியில் வந்து நீங்கள் மெக்கானிக்கலோ இல்லை எலக்ட்ரிஷியனோ இல்லை எலக்ட்ரானிக்கோ அந்த முடித்து கம்ப்ளீட் பண்ணவங்க வந்து இந்த காலிப்பணிகளுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். அல்லது அப்படின்னு பார்த்தா மெட்ரிகுலேஷன் எஸ்எஸ்எல்சி முடித்து நீங்கள் 3 இயர் டிப்ளமோவில் வந்து mechanical and electrical and electronics and automobile engineering முடித்தவங்க, டிப்ளமோ முடித்தவங்களும் இந்த காலிப்பணியிடங்களுக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். Degree in the engineering disciplines as available also be அக்செப்டபிள்ஸ்னு கொடுத்துருக்காங்க. அதாவது இன்ஜினியரிங் படித்தவங்களும் இந்த காலிப்பணியிடங்களுக்கு வந்து அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நோட்டிஃபிகேஷன் வந்து அவங்க வந்து இன்னும் வெளியிடலை. நோட்டிஃபிகேஷன் வந்து 20ஆம் தேதி தான் வருது. அப்ளிகேஷன் அப்ளை பண்ண டேட்டும் 20ஆம் தேதி தான். நோட்டிஃபிகேஷனில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் வந்து தெளிவாக கொடுத்துருப்பாங்க. இப்போதைக்கு வந்து அவங்க மெட்ரிகுலேஷனும் எஸ்எஸ்எல்சி முடித்தவங்க அதில் வந்து முடித்து 3 இயர் கம்ப்ளீட் பண்ணவங்க, அதாவது 3 இயர் வந்து டிப்ளமோவில் வந்து மெக்கானிக்கலோ இல்லை எலக்ட்ரானிக்கலோ இல்லை எலக்ட்ரானிக்ஸோ இல்லை ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் முடித்தவங்களும் இதுக்கு அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. நோட்டிஃபிகேஷன் வந்ததுன்னா அதில் வந்து எல்லாமே தெளிவாக கொடுத்துருப்பாங்க. அடுத்து வந்து ஏஜ் லிமிட்டட் வந்து கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிட்டட் அப்படின்னு பார்த்தோன்னா 1/7/2024லேருந்து அசிஸ்டன்ட் லோக்கல் பைலட்டுக்கு வந்து வயசு வந்து 18லேருந்து 30 வயசு வரைக்கும் இருக்கிறவங்க இந்த காலிப்பணிகளுக்கு அப்ளை பண்ணலாம். நோட்டிஃபிகேஷன் வந்தோடனே இந்த எக்ஸ்டெண்ட் வயசு கொடுத்துருப்பாங்க. எத்தனை இயர் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது நோட்டிஃபிகேஷன் வரட்டும். நோட்டிஃபிகேஷன் வந்தவங்க மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நோட்டிஃபிகேஷன் வந்து 20ஆந்தேதி தான் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிடுதாங்க. இதுக்கான சேலரி டீட்டெயில்னு பார்த்தா அசிஸ்டன்ட் லோக்கல் பைலட் ஏஎல்பிக்கு வந்து 7 சிபிசி லெவலில் வந்து 2 வந்து 19,900 ரூபா வந்து போட்டிருக்காங்க. 19,900 ரூபா வந்து மந்த்லி சேலரி வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. 19,900 ரூபா தான் மந்த்லி சேலரிங்கிறது வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் அப்படின்னு பார்த்தா கம்ப்யூட்டர் ஃபர்ஸ்ட் டெஸ்ட் CBT test தான் வைக்கிறாங்க. அந்த எக்ஸாம் முடிஞ்சோடனே டேரெக்டாகவே உங்களுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து எக்ஸாமில் நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த லெவல் வந்து சர்டிஃபிகேஷன் வெரிஃபிகேஷன். சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிச்சிது அப்படின்னா போஸ்டிங் வந்து அலாட் பண்ணிடுவாங்க. இதுக்கான அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபார் ஆல் கேண்டிடேட்ஸ் வந்து 500 ரூவா நீங்கள் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். SC, ST, ex serviceman, female வந்து 250 ரூபா நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து பே பண்ணால் போதும். ஆல் கேண்டிடேட்டுக்கு வந்து 500 ரூபா அப்ளிகேஷன் ஃபார்ம். எஸ்சி, எஸ்டி மற்றும் எக்ஸ் சர்வீஸ்மேன் அண்ட் ஃபீமேலுக்கு வந்து 250 ரூபா நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து கட்டினா போதும். சேனலை சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணாங்க, சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற புதிய தகவலுடன் மீண்டும் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.